AgriwithAriseupp7இன் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு விவசாயியை பார்க்க வந்திருக்கோம். அவங்க வந்து மல்லிகைப்பூ செடி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க யாரு, என்ன, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத அவங்க மூலமாக கேட்போம். ஐயா வணக்கம். உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்க. உங்க பேர், ஊர்.
எனக்கு ஊர் கோழிக்கண்ணி, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா கோலக்கண்ணி கிராமம்.
ஓகே.
அதில் நான் மல்லிகைப்பூ போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். மல்லிகைப்பூ ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 30 வருஷமாக போட்டு நான் வந்து காலமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
இந்த மல்லிகைப்பூ லாபம் தான், ஒன்றும் லாபம் இல்லை.
ம்
எப்படியாவது மாதம் ஒரு 10 20 30க்கு வரும்.
ம்.
ஆனால் பாதி ரூபாய் மருந்து கடன் கொடுத்துருவாங்க.
மருந்து கடைக்காரங்களே வாங்கிடுறாங்க. ம்.
ஆனால் மல்லிகைப்பூ இல்லாமல் வேறு விவசாயம் பண்ணாலே மொத்தம் ஒன்றும் கட்டாது, ஒன்றுமே இருக்காது.
ஒன்றுமே இருக்காது. பூச்செடி நல்ல லாபம்.
அவ்வளோ.
ம் ம்
இப்போ நம்ம பருத்தியோ சோளமோ மிளகா செடியோ அதெல்லாம் நான் இப்போ போட்டு வேறு காடுகள்லாம் இருக்கும், அதெல்லாம் போட்டு இருக்குது. 10 குண்டால் 20 குண்டாலும் ஒருத்தெல்லாம் போட்டிருக்கேன். அது வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கா வரும்.
ம் ம்.
இது அன்னன்னைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அன்னன்னைக்கு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் எடுக்க முடியும். ம் ம்
இது அன்னன்னைக்கு 10 ரூபாய்க்கு வந்தாலும் அன்னன்னைக்கு வருமானம் வருது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, விலை இருக்கிற நேரம் ஒரு இடங்கிறது 400 ரூபா, அது 100 120க்கு போகணும் வைங்களேன். இப்போதைக்கு உள்ள நிலைமைக்கு. இப்போ ஒரு நல்ல நாள் இப்போ ஒரு நிலைன்னா இப்போ 300 400 விற்கும். இப்போ நேரத்தெல்லாம் 400 350 விற்று. ஏன்னா 400 கிராமுக்கு இப்படி நேரம் எங்களுக்கு ஒரு 10 20 இடம் வரும் வைங்க, ஒரு 10 50,000த்துக்கு வந்துடும்.
ம் ம் ம். சரி சரி சரி.
10 50,000த்துக்கு வந்தால் ஒரு 10 20,000 மருந்து போனாலும் நமக்கு 10 30 ரூபா மிச்சம் கிடைக்கும்.
மிச்சமாக இருக்கும்.
ஆனால் விவசாயத்தில் வந்து மல்லி தான் லாபம், வேறு எந்த மாதத்துலையுமே லாபம் வராது.
ம் ம். சரி சரி.
லாபம் இல்லாட்டாலுமே நம்ம கையில் உங்கள் கையில் இருந்து ஒரு 10 ரூபா கடன் வாங்க வேண்டாம்.
ம் ம்.
நம்மளே போட்டு நம்ம காட்டில் நம்ம காட்டினக்கு இது போகிறோம். நேரத்தில் 2000 ரூபாய் பூ இருக்குது. அப்போ நம்ம யார்ட்டையுமே வாங்க வேண்டாம். நம்ம செலவுக்கு அன்னன்னைக்கு நமக்கு எப்படியும் ஓடும். மல்லி தான் நமக்கு லாபம், வேறு மாதத்துல நமக்கு லாபம் கிடையாது. ஆனால் மருந்து வந்து நம்ம அந்த உரம் இதுகள்லாம் இந்த கெமிக்கல் மருந்தே வச்சு வச்சு தவிக்கும். இந்த ஆர்கானிக் மருந்து அப்படிப்பட்ட உரங்கள்லாம் நம்ம வச்சு ரொம்ப அனுபவம் இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் வந்து சொல்கிறதுனால உங்கள்கிட்ட வாங்கி அதை உபயோகம் பண்ண முடியும் என் மனசில் ஓடுது.
கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். ஏன் அப்படின்னா நீங்கள் மண்ணை நீங்கள் கெமிக்கல் உரக்கடையில் வாங்கி கெமிக்கல் மருந்து போடுறதுனால செடிக்கும் லைஃப் கம்மி, நம்ம மண்ணும் வந்து மலடாயிட்டு வருது.
ஏன்னா இதை மாற்றணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். அது நம்ம கெமிக்கல் மருந்து அந்த உரம் போடுறதுனால செடிகளுக்கு செடி கம்மி தான். ஒரு இடமெல்லாம் நம்ம மணலூரில் ஒரு ஆள் நம்ம அவர் இறந்துட்டார். இதே மூடு 24 வருஷம் இருந்திருக்கு.
ம். செடி.
இந்த மல்லி மூடு போட்டு 24 வருஷமாக அதில் பூ எடுத்திருக்காரு.
ம்.
நாங்கள் 10 வருஷம் 5 வருஷம் கூட எடுக்க முடியல. ஏன்னா அதுக்குள்ள செத்து போயிடுது.
செத்து போயிடுது. அந்த வாழ்நாள் இல்லை அதில்.
ஒன்று ஒன்று வாழ் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ உப்பு போட்டு போட்டு வேரெல்லாம் செத்து போயிடுது.
அதான் நீங்கள் அந்த மண்ணை மாற்றுறதுக்கும் அது மூலமாக மகசூலை கூட்டுறதுக்கும் நாங்கள் உங்களுக்கு மருந்துகள் தரோம், இயற்கை முறையில் உரங்களை தரோம்.
அது இருக்கிறது. சரி சரியா
நீங்கள் அதை பயன்படுத்துங்க. நாங்கள் அடிக்கடி வந்து பார்க்குறோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரியா சரி பார்க்குறேன். சரி
இந்த மண்ணை மாற்றி உங்களோட பொருளாதாரத்தை மாற்றுறது தான் எங்களோட இலக்கு.
சரியா சரியா,
நிச்சயமாக உங்களோட முயற்சி வந்து கை கொடுக்கும். ரொம்ப நன்றி ஐயா சொன்னதுக்கு.
ரொம்ப நன்றி.